எதன் வழியாக மீட்பு அருளப்படுகிறது? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதன் வழியாக மீட்பு அருளப்படுகிறது? புதுப்பிற புதுப்பிறப்பு அளிக்கும் நீரினாலும் திருமுழுக்கின் வழியாக. அதைதான் புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும், பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறப்படினாலே அது புது பிறப்பை கொடுக்கிறது. புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் திருமுழுக்கினாலும் புதுப்பிக்கும் ஆவியினாலும், தூய ஆவியினாலும், நம்பிக்கையின் வழியாக நாம் பெறுகிற பரிசுத்த ஆவியினாலும், மூன்றாவது கடவுளுடைய இரக்கத்தினாலும். நம்ம பெருசா வாழ்ந்தல, கடவுளுடைய இரக்கம் கேட்கிறார் அல்லவா? நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஏழில் தாவீது ஜெபிக்கிறார் அல்லவா? ஆண்டவரே, நாங்கள் பிழைத்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மீது இருப்பதாக. கடவுள் நம் மீது கொள்ளுகிற இரக்கத்தின் நிமித்தத்தின் வழியாக கடவுள் நமக்கு மீட்பை கொடுக்கிறார். கனி கொடுக்கிற பிள்ளைகளுக்கு அந்த மீட்பு சொந்தமாகிறது. அனலாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த மீட்பு சொந்தமாகிறது. பரிசுத்தமாக இருக்கிற பிள்ளைகளுக்கு மீட்பு சொந்தமாகிறது. ரோமர் ஐந்து ஒன்பதில் வாசிக்கிறான், பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறுகின்ற பொழுது ஒன்று யோவான் ஒன்று ஏழில் வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை சகல பாவங்களையும் சுத்திகரிக்கிறது. ஆனால் ரோமர் ஐந்து ஒன்பதில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறது. இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இவ்விதமாய் இவ்விதமாய் ஆணுடைய இரக்கம், ஆணுடைய இரத்தம், பரிசுத்தமான வாழ்வு, பாவ அறிக்கை, திருமுழுக்கில் வழியாக நான் கொடுத்த வாக்குறுதி, அந்த வாக்குறுதியின்படி வாழுகிற வாழ்வு, பரிசுத்தாவியை பெறுகிற நிலைப்பாடு, இவை நமக்கு மீட்பை முத்திரையாக கொடுக்கிறது. மீட்கப்பட்டவர்களாய் இந்த பூமியில் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.